Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி ஈஸ்டர் விருந்து செய்ய போகிறோங்க. அதாவது இயேசு உயிர் தெழுந்தல் பெருவிழாவை வந்து கிறிஸ்தவர்கள் வந்து கொண்டாடுவாங்க. அதுக்காக நான் இன்றைக்கி ஈஸ்டர் விருந்து தயாரிக்க போகிறேன். தேங்காய் பால் பிரியாணியும் நாட்டுக்கோழி குழம்பும். இது வந்து நம்ம பாரம்பரியமான உணவு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சத்தானது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒன்று. இதெல்லாம் வந்து மறந்துடாதீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் பால் பிரியாணி. நம்ம வந்து முறைப்படி வந்து இந்த குக்கர்லலாம் வைக்க மாட்டாங்க, பாத்திரத்தில் தான் வைப்பாங்க. நான் வந்து குக்கரில் ஈஸியாக சொல்லி காட்டியிருக்கேன், கண்டிப்பாக அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி நாட்டுக்கோழி குழம்பு அதுவும் குக்கர்லேயே வச்சுருக்கேன். ஒரு 4 விசில் விட்டு எடுத்திங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக தயாராகிரும். அதே மாதிரி ஒரு 2 விசிலில் தேங்காய் பால் பிரியாணியும் தயாராகிரும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த ஈஸ்டர் விருந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1 கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நாட்டுக்கோழி குழம்பு வச்சிடலாம். இது வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஒரிஜினல் நாட்டுக்கோழியாக வாங்கிக்கோங்க, அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானவுடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்கோங்க. 1 கிலோவுக்கு அளவாக நான் சொல்கிறேன். இப்போ 2 பிரியாணி இலையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது சின்ன வெங்காயம் 100 கிராம் அளவுக்கு உரித்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயமும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 2 வெங்காயமும் கலந்து செய்யும்போது நாட்டுக்கோழி குழம்பு ரொம்ப அருமையாக இருக்கும். கருவேப்பிலை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு 2 கொத்து நல்லா பறித்து போட்டுக்கோங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக போடும்போது அந்த சமையல் வந்து ஒரு கூடுதல் சுவையை கொடுக்கும். இப்போது இது கூட சீரகம், சோம்பு வந்து தாளிக்கிறதுனா தாளிச்சிக்கலாம். நான் வந்து பொடி அரைச்சி வச்சுருக்கேன், அதனால் நான் பொடியாக சேர்த்துக்க போகிறேன். ஒரு 1/2 டீஸ்பூன் சோம்பு மட்டும் வெங்காயத்து கூட சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போது ஒரு 4 தக்காளி, பழுத்த தக்காளியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேன். இதையுமே இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு மூடி போட்டு நல்லா சாஃப்டாக வதக்கி எடுத்துக்கலாம். மூடி போட்டு வதக்கும்போது ஒரு 2 நிமிஷத்தில் தக்காளி நமக்கு வதங்கி வந்துடும். சீரகம், மிளகுத்தூள் வந்து எப்படி அரைக்கிறதுனா, சீரகம் தேவையான அளவு எடுத்து லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஆற வச்சு அரைச்சிக்கிட்டு, அதே மாதிரி சோம்பும் அதே மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ தக்காளி 2 நிமிஷத்தில் நல்லா வதக்கியாச்சு. இப்போ மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தூள் 3 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது வந்து சோம்பு தூள், நான் அரைச்சி வச்ச சோம்பு தூள் 1/2 டீஸ்பூன், சீரகத்தூள் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன். இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த தக்காளி கூடிய 1 நிமிஷம் வதக்குனிங்கனாலே பச்சை வாசனை சுத்தமாக போயிடும்.
ஏன்னா தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வந்திருக்கு. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. 1 கிலோ சிக்கன்றதுனால 4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும்னா கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. நல்லா ஒட்டாமல் வரும். ஒரு 2 நிமிஷத்துக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதக்கினோடனே நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற நாட்டுக்கோழி 1 கிலோ இது கூட சேர்த்துக்கலாம். பீஸ் கொஞ்சம் பெருசாகவே, ரொம்ப சின்னதாக போட்டிங்கனாலும் சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். கொஞ்சம் மீடியம் சைஸில் போட்டுக்கோங்க. சிக்கன் போட்டுட்டு 5 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இந்த நாட்டுக்கோழி குழம்பு நம்ம செய்ய போகிறோம். ஆனால் நல்லாயிருக்கும் அருமையாக. 5 நிமிஷம் நான் வதக்கியாச்சுங்க. இப்போ வந்து சீக்கிரமாக நமக்கு குழம்பு கொதி வர்றதுக்காக நான் கொதிக்க வச்ச தண்ணி தேவையான அளவு, அந்த கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். இந்த நாட்டுக்கோழி குழம்பு கூட நீங்கள் தேங்காய் சேர்க்குறதுனா சேர்க்கலாம், உருளைக்கிழங்கு கூட நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் வந்து தேங்காய் சேர்க்காம நான் இன்றைக்கி வச்சுருக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் அரை மூடி தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம் கடைசியாக. இப்போது ஏற்கனவே நம்ம இஞ்சி பூண்டு கூட கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கியிருக்கோம். இப்போ தேவையான அளவு கரெக்டாக பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் தூவிக்கோங்க. மிளகுத்தூள் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தோடனே நீங்கள் குக்கர் மூடி போட்டுருங்க. நல்லா கலந்தாச்சு. குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் 4 விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆயிரும். இது வந்து நம்ம வீட்டிலே வளர்த்த கோழிங்க, அதனால் வந்து அந்த கறி ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ஆயில் கொஞ்சம் தான் ஊற்றணும். அந்த கறியிலே நிறையா கொழுப்பு இருக்கும் நம்ம வளர்த்த கோழின்றதுனால. சூப்பராக நாட்டுக்கோழி குழம்பு தயாராகிடுச்சுங்க. நீங்கள் தேங்காய் ஆட் பண்ணுறதுனா ஒரு அரை மூடி அரைச்சி ஊற்றி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு கொத்தமல்லி தழை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டீம்லாம் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு கொதி விட்டு நம்ம இறக்கி வச்சுக்கலாம். அடுத்தது thengai paal biriyani. 3 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். நம்ம சாப்பாட்டு அரிசி, அதை ஊற வச்சுக்கோங்க. 3 மூடி தேங்காய் நீங்கள் துருவியும் எடுத்துக்கலாம், கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா வெது வெதுப்பான தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். தேங்காய் பால் நம்ம ஃபஸ்ட்டு பால் எடுக்க போகிறோம். இப்போ அரைச்சாச்சு. இன்னும் கொஞ்சமாக தண்ணி கலந்துட்டு, தண்ணி அளவுலாம் இல்லை, நல்லா பதமாக இந்த மாதிரி திக்காகிற வரைக்கும் தண்ணி நல்லா கலந்து இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் பாலை ஃபஸ்ட்டு நம்ம பெரிய வடிகட்டு இருக்குல்ல, அதை ஃபஸ்ட்டு வச்சு நம்ம வடிகட்டிக்கலாம். ஈஸியாக நம்ம வடிச்சிடலாம்.
வடிகட்டி நல்லா கை வச்சு புழிஞ்சு அந்த சக்கையை தூக்கி போட்டுறாதீங்க. ஏன்னா ரெண்டாவது பால் நம்ம எடுக்கணும். ஒரு சிலருக்கு தேங்காய் பால் எடுக்க தெரியாது, அதனால தான் நான் இந்த தேங்காய் பால் எடுக்கிற வீடியோவும் காட்டியிருக்கேன். இப்போது நம்ம அந்த துணி சல்லடை இருக்கும் பார்த்திங்கன்னா, அதை வச்சுட்டு நல்லா, இல்லைன்னா ஒரு காட்டன் வெள்ளை துணி இருந்ததுன்னா அது கூட நீங்கள் வச்சு நீங்கள் பால் எடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த பாலை அளந்துக்கோங்க. அதுதான் திக்கான பால். இது வந்து கடைசியாக சேர்க்கணும். ஒரு 2.25 கப்பு இருக்குது. நம்ம 2 கப் மட்டும் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ அந்த தேங்காவோட சக்கை இருக்குது இல்லைங்களா, அதில் இன்னும் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறமா அதே மெத்தட் தான் இன்னொரு டைம் அந்த பெரிய வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டிட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ சக்கையில் கொஞ்சம் கூட அந்த பால் இருக்காது. இந்த சக்கை வந்து நீங்கள் கோழிக்கு போடலாம் அல்லது ஏதாவது செடிக்கு போடலாம் உரமாக. இன்னொரு டைம் வந்து நம்ம அந்த லேசான வடிகட்டில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதையும் அளந்துக்கலாம். 3 கிளாஸ் அரிசி போட்டோம் இல்லைங்களா. இப்போது இது கூட இதை அளந்துக்கலாம். 1, 2, ஒரு 2.5 கப் இருக்குது. ஏற்கனவே 2 கப் எடுத்து வச்சுக்கிறோம் தேங்காய் பால். மொத்தமாக நம்ம இப்போ 6 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். எக்ஸ்ட்ராவாக ஒரு 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். முறைப்படி இது பாத்திரத்தில் தான் செய்வாங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இதுவும் சூப்பராக தான் இருக்கும். இதுக்கு வந்து தேங்காய் பால் சாதத்துக்கு ரொம்ப கம்மியான அளவில் எண்ணெய் இருந்தால் போதும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் இடித்து சேர்க்கணும். ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் இருந்தால் போதும். ஒரு 4 பச்சை மிளகாய் கீரல் போட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட இதுக்கு தேவை கிடையாது. ஆனால் நம்ம போட்டு பழகிட்டோம் அப்படின்றதுனால சும்மா கம்மியாக ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுக்கிறேன். இதையும் சேர்த்து வதக்கலாம். நீங்கள் தக்காளிலாம் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. நீங்கள் புதினா இலை மட்டும் கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா போதும். இப்போ நம்ம ரெண்டாவதாக எடுத்துருக்கோம்ல தேங்காய் பால், அந்த தேங்காய் பால் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். மொத்தம் இது தண்ணியோடு சேர்த்து 4 கப் இருக்குது. இது கூட தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு கொதி வந்தோடனே நம்ம வந்து இது அரிசி போட்டுக்கலாம். ஒரு கொதி வந்துருச்சு. அரிசி சாப்பாட்டு அரிசி தான் எடுத்துருக்கிறேன். அதை வந்து நல்லா தண்ணி வடிகட்டிட்டு அரிசி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கோங்க. ஒரு 4-5 இலை போட்டுட்டு இப்போ அந்த ஃபஸ்ட்டு எடுத்தோம்ல கெட்டியான தேங்காய் பால், அது வந்து இது கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா தேங்காவெலாம் வந்து அதிகமாக குக் பண்ணி சாப்பிடக்கூடாதுன்னுவாங்க. அதனால தான் அந்த கெட்டியான தேங்காய் பாலை கடைசியாக நம்ம சேர்க்குறோம். இதனால தான் முறையாக பாத்திரத்தில் செஞ்சோம்னா நமக்கு அந்த பாரம்பரியமான அந்த சுவையோட சூப்பராக செய்யலாம். இப்போது கொஞ்சமாக இது கூட கேரட், பீன்ஸ், பட்டாணி நான் சேர்த்துருக்குறேன். இது வந்து தேவைப்பட்டால் சேர்க்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ உப்புலாம் செக் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்துருச்சு. அப்படியே மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் விட்டு எடுத்திங்கன்னா thengai paal biriyani சூப்பராக நமக்கு தயாராகிரும்.
இது ஒரு ராஜ விருந்து மாதிரி இருக்குங்க. அவ்வளோ ஹெல்த்தியான சாப்பாடு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். 2 விசில் வந்துருச்சு. நம்ம அந்த ஏர் இந்த ஸ்டீம்லாம் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணலாம். சூப்பராக நல்லா பதமாக தேங்காய் பால் பிரியாணி வந்து நமக்கு தயாராகிடுச்சு. இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. வேற ஒரு பாத்திரத்துக்கு நீங்கள் அப்படியே மாற்றுறதுனாலும் மாற்றிக்கலாம். இது வந்து வெறும் சாப்பாட்டவே குழந்தைங்களுக்கு ஊட்டினீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் பால் அவ்வளோ சத்தானது. சூப்பரான சிக்கன் குழம்பு, அதாவது நாட்டுக்கோழி குழம்பும் தயாராகிருச்சு. இந்த ராஜ விருந்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஈஸ்டருக்கு தான் ட்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை, எப்போ வேணாலும் செஞ்சு பாருங்கள். Thank you, bye. எல்லாத்துக்கும் ஹாப்பி ஈஸ்டர்.